இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒன்றாத ஒன்று. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இதில் ஒரு சொல் மட்டும் மற்ற மூன்று சொற்களுக்கு தொடர்பில்லாமல் வேறுபட்டு உள்ளது. அந்த சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். உதாரணமாக இதில் ஒன்றாத சொல் நட்சத்திரம். ஏனெனில் நட்சத்திரம் தவிர மற்றவை நவகிரகங்களில் ஒன்று ஆகும். விளையாட தயாரா? கரும்பு, லட்டு, உப்பு, தேன். சரியான பதில் உப்பு. உப்பு தவிர மற்றவை இனிப்பு சுவை கொண்டவைகள் ஆகும். மாதவி, மணிமேகலை, கோவலன், கோதவி. சரியான பதில் கோதவி. கோதவி தவிர மற்றவர்கள் மணிமேகலை காப்பியத்தின் கதை மாந்தர்கள் ஆவர். தீமை, ஒழுக்கம், நற்குணம், நேர்மை. சரியான பதில் தீமை. தீமை தவிர மற்றவை நல்ல குணங்களை குறிக்கின்றன. அரிவாள், சுத்தியல், கொத்து, மண்வெட்டி. சரியான பதில் சுத்தியல். சுத்தியல் தவிர மற்றவை விவசாய கருவிகளாகும். விரல், முழங்கை, தோள்பட்டை, தொடை. சரியான பதில் தொடை. தொடை தவிர மற்ற உறுப்புகள் கையுடன் இணைந்து இருக்கும். ஓவியம், கட்டுரை, கவிதை, கதை. சரியான பதில் ஓவியம். ஓவியம் தவிர மற்றவை எழுத்துக்கலைகளாகும். விரையோட்டம், குண்டெறிதல், துடுப்பாட்டம், உயரம் பாய்தல்.
சரியான பதில் துடுப்பாட்டம். துடுப்பாட்டம் தவிர மற்றவை தடகள விளையாட்டுகள் ஆகும். அகநானூறு, முல்லைப்பாட்டு, குறுந்தொகை, நற்றிணை. சரியான பதில் முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு தவிர மற்றவை எட்டு தொகை நூல்களாகும். தீவு, பவளப்பாறை, கடற்கரை, பாலைவனம். சரியான பதில் பாலைவனம். பாலைவனம் தவிர மற்றவை கடல் சார்ந்த இடங்களாகும். துலாம், கன்னி, மகரம், பூசம். சரியான பதில் பூசம். பூசம் தவிர மற்றவை ராசிகளாகும். பாறை, விறகு, எண்ணெய், காகிதம். சரியான பதில் பாறை. பாறை தவிர மற்றவை நல்ல எரிபொருட்களாகும். இயற்தமிழ், இசைத்தமிழ், செந்தமிழ், நாடகத்தமிழ். சரியான பதில் செந்தமிழ். செந்தமிழ் தவிர மற்றவை தமிழ் மொழியின் மூன்று பிரிவுகளாகும். விசைப்பலகை, தலையணை, இயக்குப்பிடி, சுத்தி. சரியான பதில் தலையணை. தலையணை தவிர மற்றவை கணினி உள்ளீட்டு கருவிகளாகும். அரிவாள், ஜல்லி, செங்கல், மணல். சரியான பதில் அரிவாள். அரிவாள் தவிர மற்றவை கட்டுமான பொருட்களாகும். பத்து, ஒன்று, நூறு, ஆயிரம்.
சரியான பதில் ஒன்று. ஒன்று தவிர மற்றவை இரட்டைப்படை எண்கள் ஆகும். கூகை, மயில், சிங்கம், கோழி. சரியான பதில் சிங்கம். சிங்கம் தவிர மற்றவை பறவைகள் ஆகும். பௌர்ணமி, பிரதமை, சதுர்தசி, திருதியை. சரியான பதில் பௌர்ணமி. பௌர்ணமி தவிர மற்ற நாட்களில் முழு நிலவை காண முடியாது. விலங்கியல், வேதியியல், புவியியல், இயற்பியல். சரியான பதில் புவியியல். புவியியல் தவிர மற்ற பாடங்கள் அறிவியலின் பிரிவுகள் ஆகும். குற்றாலம், சிவகாசி, ஒகேனக்கல், பொள்ளாச்சி. சரியான பதில் சிவகாசி. சிவகாசி தவிர மற்ற இடங்கள் அருவிகளுக்கு பெயர் பெற்ற இடங்கள் ஆகும். பவளம், முத்து, மாணிக்கம், தங்கம். சரியான பதில் தங்கம். தங்கம் தவிர மற்றவை நவரத்தினங்களாகும். பட்டாணி, உளுந்து, முட்டை, காளான். சரியான பதில் முட்டை. முட்டை தவிர மற்றவை புரதம் அதிகம் உள்ள சைவ உணவுகள் ஆகும். அரிசி, வரகு, சோளம், கம்பு. சரியான பதில் அரிசி. அரிசி தவிர மற்றவை சிறுதானியங்களாகும். மாடு, எருமை, ஆடு, நாய்.
சரியான பதில் நாய். நாய் தவிர மற்றவை இலை உண்ணிகள் ஆகும். காடு, வீடு, வயல், மலை. சரியான பதில் வீடு. வீடு தவிர மற்றவை மனிதர்கள் வசிப்பதற்குரிய இடம் அல்ல. இலை, வேர், தண்டு, இலை. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.